எல்லாருக்கும் வணக்கங்க. chikenbiriyani பண்ணலாம். அதுக்கு நான் குக்கரில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இது நல்லா காஞ்சதும் ரெண்டு பிரிஞ்சி இலை, பிரியாணிக்கு தேவைப்படுற ஸ்பைசஸ்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், மராத்தி முக்கு, கடல் பாசி, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வரணும், தீயக்கூடாது. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்த பிறகு நான் ஒரு 4 தக்காளி கூடவே ஒரு 3 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துக்குங்க, சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா குழைய வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி குழைய வந்த பிறகு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சம் காம்போடவும் சேர்த்துருக்கேன். அது அந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ளேவராக இருந்தது பிரியாணி. நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நான் வந்து சிக்கனை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தயிர் விட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் வந்து கடையில் விற்கிற மசாலா தான் நான் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன், நான் வீட்டில் அரைச்ச சோம்பு தூள் மட்டும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசமாகவும் இருந்தது. நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு மறுபடியும் நான் தயிர் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நல்லா பிரிஞ்சு ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வெந்துடும். வெந்துட்ட பிறகு நான் ஒரு லெமனு சாறு மட்டும் விட்டுக்கிறேன். சாறு விட்டுட்டு நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு நான் ஒரு கப்பு அரிசி பிரியாணி அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு நான் வந்து 1.5 தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கலந்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்த பிறகு நான் வந்து அரிசி சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி வந்து நல்லா கலர் கலராக இருந்தது. இது என்ன பேருன்னு எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் நான் ஒரே ஒரு விசில் மட்டும்தான் இறக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா கூடவே இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு சுட சுட நம்ம வந்து இந்த சிக்கன் பிரியாணியை சூப்பராக சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.